Nethili fish fry எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். MouMee Kitchen subscribe பண்ணுங்கள். நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் வாங்கிட்டு அதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வயிற்று பகுதியில் அந்த குடல் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நல்லா மஞ்சளில் வந்து அலசி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ண நெத்திலி மீன் எப்படி இருக்கும்னு. இப்படி இந்த மாதிரி நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப 1.5லேருந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சது. இப்போ இதையும் போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம், அதுவும் போட்டாச்சு. இப்போ அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கரெக்டான அளவு எடுத்து அதுக்கு மட்டும் அளவாக போட்டுக்கோங்க உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கொஞ்சம் மொறு மொறுன்னு பொரிக்கிறதுக்காண்டி நான் வந்து அரிசி மாவு 1 ஸ்பூன் கிட்ட எடுத்து சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சோள மாவு ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து லெமன் சேர்த்துருக்கேன் நான். லெமன் வந்து எவ்வளோ அளவுன்னு பார்த்துக்கோங்க, கொஞ்சம்தான் போட்டுட்டு இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த மசாலா எல்லாமே வந்து இதோட நல்லா சேரணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கிட்ட இதை வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதை நம்ம நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லாவே வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும் இந்த நெத்திலி மீன். பாருங்கள், இதுதான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க நெத்திலி மீன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம இதை வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். நீங்கள் வந்து நான் ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வடைச்சட்டியில் போட்டிங்கன்னா நல்லாவே மொறு மொறுன்னு நீங்கள் ஈஸியாக எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடணும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே மாதிரி ஹீட்டை வந்து மெயின்டைன் பண்ணி நம்ம வந்து மீனை வந்து நல்லா பொரிக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. மீனை வந்து நான் பரவலாக வந்து இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இதே இது வந்து நல்லா வடை சட்டியாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக வேகமாக பொரிஞ்சு வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதை மீனை ஃபுல்லாக போட்டுட்டு மிதமான ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த நெத்திலி மீனை வந்து நம்ம நல்லா வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக வந்து அது மேலே கொஞ்சம் கறிவேப்பிலை கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ மீன் வந்து நல்லா வந்து ஒரு சைடு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ வெந்ததை வந்து லைட்டாக வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வெந்த மீனை நான் வந்து திருப்பி போட்டுட்ருக்கேன். இப்போ மீன் ஃபுல்லாக வந்து திருப்பி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நம்ம மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடும். நெத்திலி மீன் வந்து நல்லா சாம்பார் சாதம், நிறைய இதுக்கு சைட் டிஷ்ஷாக இதை நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெத்திலி மீன் அழகாக பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி ஃப்ரை ரெடி.